அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 22-11-2022 அருமையான வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் 7ஆம் நாள், அருமையான வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு கோபூஜை நடைபெற இருக்கிறது. கோபூஜையில் வந்து கலந்து கொண்டு மகாலட்சுமியின் அருள் பெறுங்கள். இன்னும் நிறைய பேர்த்துக்கு இந்த கோபூஜையை பற்றியெல்லாம் தெரியாமல் இருக்குது. நம்ம ஏன் 1 மணிக்கு கோபூஜை பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நிறைய தெரியாமல் இருக்குது. நிறைய வீடியோஸ் இதை பற்றிலாம் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பழைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இதை பற்றி தெரிய வரும். கார்த்திகை மாதம் நேர்த்தியாகவே விரதமிருந்து கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஐயப்பனை காண காத்து கிடக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். வெள்ளிக்கிழமையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 10:30 வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு தேய்பிறை அஷ்டமி. இரவு 9:51 வரைக்கும் ஆயில்யம், அதன் பின்பு மகம் நட்சத்திரம். மாலை 3:57 வரைக்கும் பிராமியம் naamayogam, அதன் பின்பு ஐந்திரம் naamayogam. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதே போல் ஐந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். காலை 10:11 வரைக்கும் பத்திரை karanam, அதன் பின்பு இரவு 10:30 வரைக்கும் பவகரணம், அதன் பின்பு பாலவகரணம். அருமையான வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலையில் 6 to 7, மதியம் 1 to 2. அன்னதானம் செய்யுங்கள், பசுவுக்கு உணவளியுங்கள். பசுமாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ 33 கோடி தேவர்களும் பசுவுக்குள் இருப்பதாக ஐதீகம். பசுவுக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்களோ இரட்டிப்பு மடங்காக ஒவ்வொரு தேவர்களும் உங்களை வாழ்த்துவார்கள். உங்கள் வாழ்க்கை வாழ்வாங்கு வாழும், உங்கள் சந்ததி மகிழ்ச்சியாக இருக்கும். என்னோடு பயணிச்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இந்த பசுவுக்கு உதவி பண்ணுறவங்க, தினசரி பணம் போட்டு விட்றவங்க, நம்ம பெங்களூர் ஆறுமுகமாக இருக்கட்டும், நம்ம சாமிநாதன் மாதம் 3300 ரூபா போட்டுருவார். அவரே ரொம்ப சிரமத்தில் தான் இருக்கார். ஆனால் மாதம் 3300 ரூபா போட்டு விட்ருவார். ஒரு நாளைக்கு 100 ரூபா கணக்கு பண்ணி போட்டு விட்றார். இந்த மாதிரி ஒரு சில நல்ல உள்ளங்கள்லாம் நம்மளோட இணைந்து பயணிக்கிறது. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறீங்க. பசுவுக்கு வெள்ளிக்கிழமைனா கொஞ்சம் உணவுக்கு 51 ரூபா, 101 ரூபா, 1001 ரூபாலாம் போட்டு விட்றீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது. 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள். வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது. உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை.
நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, சனிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.